நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மின்னெஞ்சில் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பயிற்சி பலன்களை வந்து பார்ப்போங்க குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்க படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பயிற்சி ஆகிறாருங்க இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பார்க்க கோடி நன்மை குருவோட பார்வைப்படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க மேஷம் அப்படின்னா காலப்புருஷனுக்கு முதலாம் வீடுங்க ரிஷபம் அப்படிங்கிறது காலப்புருஷனுக்கு இரண்டாம் வீடு இரண்டாம் வீடு அப்படின்னா தனம் குடும்பம் ஸ்தானம் பண வரவ கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பண காலப்புருஷனுக்கு பண வரவ கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பாக ஒரு சில ராசிகள் அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பராக இருக்குங்க குருவானவர் ரிஷபத்தில் இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கண்ணியையும் தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாருங்க இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் எழுற சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா நல்லாயிருக்குமா எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த குரு தற்பொழுது ஆறாம் இடத்துக்கு போகிறாருங்க ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரிஷப வீடுங்க காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீடு அப்போ உங்களுக்கு உத்தியோகத்தின் மூலியமாக பண வரவு வரணும் அப்படிங்கிறது விதிங்க இதுக்கு முன்னாடி உங்கள் உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா அந்த உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து விலக போகுதுங்க வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமும் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான யோகமும் நல்லா இருக்கு வேலைக்காக பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் செல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கும் இந்த சமயம் ஒரு அற்புதமான அமைப்பா இருக்கு போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே சாதகமா இருக்குங்க ஒன்னு நாலு கொடையவர் குரு உங்கள் ராசிநாதன் ஆகிய குரு ஆருக்கு போறனால லோன் போட்டு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்க போறாருங்க வேலை செய்யற இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நின்று நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஆறாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டு அப்படின்னு சொன்னேன் அப்போ உங்களுக்கு நல்ல பண உறவு கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிரிகள் அப்படின்னு சொல்லுவோம் எதிரிகள் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாலும் நேர்முக எதிரிகள் இருந்தாலும் இப்போ அவங்க கிட்ட அவங்களோட இருந்து வந்த தொல்லைகள் உங்களுக்கு விலக போகுது அவங்கள விட வந்து மூலம் உங்களுக்கு வந்த இடைஞ்சல்கள் இந்த சமயத்துல முற்றிலுமாக உங்களுக்கு நீ நீங்க போகுதுங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடைச்சு உடல் ஆரோக்கியம் மேம்படும் அது குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடங்களை பார்க்குறாருங்க இது ஒரு அற்புதமான ஒரு ஒரு பார்வைங்க ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க பத்தில் ஏற்கனவே கேது இருந்து உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் சங்கடங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி அந்த தொழில் போகாத ஒரு சூழல் இருந்துச்சுங்க இப்போ குருவோட பார்வை அங்கே படுறனால உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க குறிப்பாக ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவங்களுக்கு ஆன்மீக ஜா பொருட்கள் விற்கிறவங்களுக்கு ஆன் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சொற்பொழிவாற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லா இருக்குங்க வந்து மடாதிபதிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுதுங்க பத்தாம் இடத்துல வந்து குருவோட பார்வைப்படுறதுனால அதுவும் இரண்டாம் இடத்துல இருந்து காலப்புருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து பணவரவு ஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் பணவரவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக லோன் போடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எல்லாமே இந்த சமயத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது சுய மரியாதை வந்து உங்களுக்கு காக்கப்பட போகுதுங்க பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் கிடைக்கப் போகுதுங்க புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல காலங்க கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் ஆனால் அதிக அளவில் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் அடுத்து ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க சுப விரைய செலவு பண்ணுவீங்க குறிப்பாக ஏழு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்து அதன் மூலியமாக சுப விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்கள் வாழ்க்கை துணைக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்து அவங்கள மனத்து மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்குவீங்க இதனால் வரைக்கும் தூக்கம் இன்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு இப்போ நல்ல தூக்கம் வரும் பன்னிரெண்டாம் இடம் என்பது சைனஸ்தானம்னு சொல்வோம் சயனம் அப்படின்னா தூக்கம் தூக்கம் சரியா இல்லாதவங்களுக்கு இந்த குருவோட பார்வையால் நல்ல தூக்கம் நல்ல உணவு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுதுங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்யோன்யம் ஏற்படும் ஆராய்ச்சி கல்வி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கோங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல காலகட்டங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சிபிசிஐடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க இழந்த சொத்தை இழந்த மனிதர்களை மீட்கக்கூடிய காலமாக இந்த குரு பயிற்சி வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுதுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்த பார்க்குறாருங்க ஒன்பதுனா தந்தைங்க தந்தை அப்படிங்கிற பார்வையில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்த பார்க்குறனால தந்தை மூலியமாக பண வரவு தந்தையோட குடும்ப சொத்தின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அவங்க உங்க அப்பாவுக்கு நீண்ட நாட்களாக பணவரவு எதாவது வராமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் இப்போ வர்றதுக்கான நேரம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்க இப்போ நீங்க கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை கூடுங்க கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அப்போ குடும்பத்துக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது அப்போ புதிய குடும்ப உறுப்பினரான உங்களுக்கு குழந்தை வந்து பிறக்க போகுதுங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்கங்க வேலை இருக்க இந்த தனுசு ராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் திருமணம் வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தோட ஃபுல் சப்போர்ட் கிடைக்குங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்காகட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக வந்து இருப்பாங்க இன்னும் தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சி இன்னும் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு அடிக்கடி தயிர் சாதம் தானம் பண்ணுறதும் கொண்டக்கடலை மாலை குரு பகவானுக்கு போடுறதும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா அஸ்தங்கதாயிட்டாரா வக்ரமாக இருக்காரா எந்த இடத்துல இருக்கார் ஒன்றாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரா கேந்திரஸ்தானங்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசாக பர்ஃபெக்டாக அமையுங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைங்க உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரொடிக்ஷனை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க